வீடு ஒரு கனவுன்ற எல்லாரும் இந்த படம் கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா அப்படி சென்டிமெண்டா எடுத்து வச்சிருக்காங்க. எல்லாரும் வாங்க, பார்த்துட்டு போகலாம்.
படம் எப்படி இருந்துச்சு? அந்த உணர்வுபூர்வமா உங்களோட தொடர்பு ஆச்சுங்களா? ஸோ அந்த வீடு கட்டணுன்றது சரத்குமார் எப்படி பண்ணிருக்காரு?
குடும்பம் சூப்பர்.
எப்படிங்க இருந்துச்சு படம்?
நல்லா இருக்கு.
படம் எப்படி?
நல்லா இருக்கு.
சரத்குமார் எப்படி பண்ணிருக்காங்க?
நல்லா பண்ணிருக்கேன்.
படம் எப்படி?
படம் சூப்பரா இருக்கு.
படம் எப்படிங்க?
என்ன படம்?
Three BHK.
ரொம்ப அருமையா இருக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு.
உழைப்பால் உயரணும்னு இருக்கு. அதில் ஒரு ஒரு அணுவும் ஒரு ஒரு பிரேம் மிக மிக பிரமாதம். படம் ஸ்டார்டிங்லேருந்து எங்களுடைய கதை எங்களுக்கு ரொம்ப ரசித்து பார்க்க வேண்டிய படம். அனைவரும் பார்க்கலாம். இந்த இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டில் இருக்கிற படத்தில் நிறைய ஒரே டென்ஷன். அதனால் ஃப்ரீயாக குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக கஷ்டப்பட்ட காலத்தில் கூட ஃபேமிலியோடு உட்காந்து டிசிஷன் எடுத்து அவங்க கன்சல்ட் பண்ணுறது, எல்லோரும் உட்காந்து ஒரு வேளை சாப்பிட்டா நல்லபடியாக ஃபேமிலியோடு சாப்பிட்றது, எல்லா ஃப்ரேமும் ரொம்ப மிக மிக அருமை. சூப்பர்.
ரொம்ப நல்லா இருக்கு.
Three BHK.
Three BHK அதான் ரொம்ப நிஜமாவே சூப்பராக இருக்கு. பார்க்கலாம், எல்லாரும் வந்து ஃபேமிலியாக பார்க்கலாம். வீடு வாங்கணுங்கிறது கனவா இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பார்க்கலாம்.
நடிச்சிருக்கவங்க எப்படி பண்ணியிருந்தாங்க?
சித்தார்த்தோட கேரக்டரைசேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த சின்ன வயசுல இருந்து பெரிய ஆளா போய் அந்த இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா பண்ணிருக்கு. யூனிக்கா இருக்கு படம். பார்க்கலாம், பெஸ்ட்டாக பார்க்கலாம்.
Thank you.
Thank you.
நான் படம் எப்படி இருந்துச்சு? Three BHK.
சூப்பராக இருக்கு. அருமையா அருமையா பண்ணிருக்காரு.
சரத்குமார் எப்படி பண்ணியிருந்தாரு?
வயசான கெட்டப்ல பயங்கரமா பண்ணிருக்காரு.
சூரிய வம்சத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஜோடியா பாக்குறப்ப அது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப இனிமையா இருக்குண்ணா.
அந்த பழைய நினைவுகள் ஞாபகம் சரி.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ சூப்பர்.
அந்த வீடு கட்டுறதை பத்தி, ஸோ நீங்களும் வாழ்க்கையில அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
ஆ இது நல்லா த்ரில்லிங்கான இந்த டைம் படம். இது வந்து இன்னும் ஒன் மாதத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தேன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஃபீச்சரோட சேர்ந்தது இந்த படம்.
படம் எப்படின்னா இருக்கு?
படம் அருமையாக இருக்குண்ணா, நல்லா இருக்குண்ணா.
த்ரீ பிஹெச்கே, ஸோ அந்த ஒரு வீடு
அந்த வீடுன்றதோட பசங்களுக்கு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா இருக்கு. லைஃப்
சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
நைஸ், நல்லா இருக்கு. மிடில் கிளாஸ் பீப்புள் வர்றதுக்கு நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு.
சூப்பராக
So, Sarathkumar Devayani அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப ஒண்ணா பாக்குறப்ப எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு படம். முன்னூறு தடவை பார்க்கலாம்.
படம் எப்படி?
ஆ படம் நல்லா இருக்குண்ணா. படம் செம்மையா இருக்குது. சரத்குமார் படம் இந்த இது நல்லா படம் செம்மையா இருக்கு.
சொல்லுங்க பாடி, படம் எப்படி இருந்துச்சு? சரத்குமார் எப்படி பண்ணியிருந்தாரு?
அருமையா பண்ணியிருந்தாரு.
என்னோட பெர்ஃபார்மன்ஸ் கதை எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
நல்லா அருமையான இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
அது ஒரு யதார்த்தமா இருந்துச்சுங்களா?
அருமையான படம்.
ஆ நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
ஸோ அந்த வீடு கட்டுறதை பத்தின ஒரு இது கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
எல்லாம் அதை ஃபேஸ் ஃபேஸ் பண்ணி வந்ததால் இப்போ படம் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
சித்தார்த்தல எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ அவர் நல்லா பண்ணியிருக்காரு.
படத்துல மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
மியூசிக் நல்லா தான் இருக்கும்.
இது ஸ்லோவா இருந்துச்சுங்களா இல்ல படம்?
இல்லை இல்லை, அதுக்கு தேவையானது தான் இருக்கு.
கதைக்கு ஏத்த
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா
Three B H K. So Sarathkumar Devayani அஹ், பல வருஷம் கழிச்சு திரும்ப ரெண்டு பேரும் ஒண்ணா நடிச்சிருக்கேன். அது பார்க்கறதுக்கு
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் பார்க்கலாம், நல்லா சூப்பராக பார்க்கலாம்.
Family ஸோ அந்த வீடு கண்டிப்பா எல்லாரும் கனெக்ட் ஆகும்.
ஆ, எல்லா ஃபேமிலி கனெக்ட் ஆகும். சூப்பராக இருக்கு படம். நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்கு. போய் பாருங்க.
ஏதாச்சும் ஆர்டிஃபிஷியலா இருக்கா இல்ல படம் ஃபுல்லா யதார்த்தமா இருக்கா?
இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ண சூப்பராக எல்லாமே நல்லா இருக்கு. Thank you.
படம் எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்கு படம்.
சரத்குமார் எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பரா பண்ணிருக்கு.
ஸோ அந்த ஒரு கதையா வீடுன்றது உங்களுக்கு கனெக்ட் ஆச்சா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூரியவம்சம் படம் பார்த்த மாதிரி இருக்கு.
ஓகே, பல வருஷம் கழிச்சு திரும்ப ரெண்டு பேரும் ஒண்ணா பண்ணிருக்காங்க.
ஆமா, திரும்பி ஒண்ணா பார்த்த மாதிரி இருக்கு. சந்தோஷம்.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
சரத்குமார் இப்படி பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த கதை உங்களோட கனெக்ட் ஆச்சுங்களா? த்ரீ பிஹெச்கே வீடு,
ம் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் அது கரெக்டாக அமையும்.
நல்லா இருக்கு சார், ரொம்ப அருமையாக இருக்குது படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீலிங். நல்ல ஃபேமிலி சப்ஜெக்ட்டு அருமையாக இருக்குது. குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம்.
ஸோ சூரிய வம்சத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் திரும்ப இந்த படத்துல ஜோடியா இருக்காங்க.
நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது, அருமையாக இருக்குது.
அது
அதான் சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். அருமையான படம். எல்லாரும் குடும்பத்தோடு வந்து நல்லா பார்க்கலாம்.
ஸோ அந்த வீடுங்கிறது கண்டிப்பா ஏதாவது கனெக்ட் ஆகுங்களா?
கண்டிப்பாக ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மனிதனோட கனவு அது.
ம்.
நல்ல சப்ஜெக்ட்டு, நல்ல எந் ஒரு நிமிஷம் கூட போர் அடிக்கல. நல்லா இருக்கு படம்.
அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டேஸ் அந்த ரிதன்யான ஒரு விஷயம் ஒன்று போயிட்டு இருக்குல்ல, அந்த திருப்பூர்ல வரதட்சணையால ஒரு பொண்ணை இது பண்ணிட்டாங்க.
ம் புரியுது சார், புரியுது புரியுது.
ஸோ இப்போ இந்த படத்துலயுமே கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு.
அதே மாதிரி இதுதான் இருக்கு.
அதை பார்த்தோன்னே எனக்கு எனக்கு அது கனெக்ட் ஆச்சு. ஸோ இது உ- இது உங்களுக்கு எப்படி தோணுது?
கனெக்ட்
அதை பார்த்து
இல்லை, அதை பார்த்து சில பேர் மாறணும் மாறணும் கண்டிப்பாக.
மாறணும், நம்ம ஒரு ஆடம்பரத்தை இது பண்ணக்கூடாது, கரெக்டாக இது பண்ணணும்.
நல்லா இருக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லாவே இருக்கு. நல்ல படம், நல்ல படம். எல்லாரும் நல்லா வந்து பார்க்கலாம். சரி,
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்களா?
ஆ, ரொம்ப
ஸோ தேவயானி அவங்க பர்ஃபார்மன்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க.
ஆ, ரொம்ப நல்லா.
நல்லா இருக்கு.